Hi hello நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel இந்த திருச்சி ஜாப் வித் பொங்கலவின். நண்பர்களே, இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படிதான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். ஸோ இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, நமது தமிழ்நாட்டில் ஒட்டுமொத்த முப்பத்தி எட்டு மாவட்டம் இருக்குது. அந்த முப்பத்தி எட்டு மாவட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா பதினைந்து மாவட்ட வாரியாக விஓ ஆபீஸ்ல இருந்து வேலை அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணிருக்காங்க. விஓ அசிஸ்டன்ட் போஸ்டிங், அதாவது உதவியாளர் வேலைவாய்ப்பு அனௌன்ஸ் பண்ணி தான் பார்க்க போறோம். ஒட்டு மொத்தமாக வந்து பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி ஐநூறு பிளஸ் காலி பணியிடங்கள் அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணிருக்காங்க. ஸோ இந்த பதினெட்டு மாவட்ட வரையாக அபிஷியல் ஜிஓ ஆர்டர் வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அதை எப்படி வந்து மார்க் அடிப்படையில உங்களை வந்து தராசு போல வந்து உங்களுக்கு நிர்ணயிக்க போறாங்க, அது எப்படின்னு சொல்லிட்டு ஒன் பண்ண இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். அதனால இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்படிதான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமே நம்ம டெலிகிராம், ஃபேஸ்புக், இன்ஸ்டா குரூப்ல ஜாயின் பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்காகவே நம்ம வாட்ஸ்அப் குரூப் வந்து கிரியேட் பண்ணிக்கோம். ஸோ முப்பத்தெட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களும் நண்பிகளும் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்ல வந்து ஜாயின் பண்ணி நம்ம கொடுக்குற டெய்லி அப்டேட்ஸை நீங்க உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். சரி வாங்க, வெளியே பண்ணாம அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன் ஃபுல் டீடைல்ஸ் பார்ப்போம். நண்பர்களே, இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறது கிராம உதவியாளர்கள், அதாவது விஏஓ அசிஸ்டன்ட் போஸ்டிங் தான் அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணியிருக்காங்க. அதோடைய அபிஷியல் ஜிஓ ஆர்டர் தான் இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த நோட்டிபிகேஷன் வந்து நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வந்து அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணிருக்காங்க. ஒரு ஆறு நாளைக்கு முன்னாடி தான் அபிஷியல் ஜிஓ ஆர்டர் கவர்மெண்ட் சைட்ல இருந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இதுல மொத்தம் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆறு அரசாணை வந்து கொடுத்திருக்காங்க. அரசாணை எண் அறுநூத்தி இருபத்தி அஞ்சு, அரசாணை எண் ஐநூத்தி இருபத்தி ஒண்ணு, அரசாணை எண் முன்னூத்தி எழுபத்தி அஞ்சு, ஐநூத்தி எழுபத்தி நாலு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரிலீஸ் பண்ண அந்த அரசாணை, இருபத்தி ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரிலீஸ் பண்ண அரசாணை, இந்த ஆறு அரசாணை தான் வந்து பாத்தீங்கன்னா திருத்தி எழுதியிருக்காங்க. அதோடைய ரிவைஸ்டு அபிஷியல் ஜிஓ ஆர்டர் அது. அது மட்டும் இல்லாமல் இதுல வந்து பாத்தீங்கன்னா எப்படி உங்களுடைய மார்க் அடிப்படையை வந்து நிர்ணயிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் இதுல என்ன சொல்லிக்காங்க இந்த ஆணையில அப்படின்னு பார்த்தலாம். மேலே முதல் முதலாவதாக, அதாவது இந்த முதல் அரசாணையில வந்து என்ன சொல்லிக்காங்கன்னா, படிக்கப்பட்ட அரசாணையில் பகுதி நேர கிராம உதவியாளர் பதவியை பாத்தீங்கன்னா முழு நேரமா வந்து கிராம உதவியாளர் சிறப்பு கால முறை ஊதிய நிலையில் நிர்ணயம் செய்து ஆணையிடப்பட்டுள்ளது. பார்ட் டைமா ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் டைமா வந்து திருத்தி மாத்திருக்காங்க. அதே மாதிரி நாலாவது பாயிண்டா என்ன கொடுத்திருக்காங்கன்னா, படிக்கப்பட்ட அரசாணையில் கிராம உதவி பணியில் இருப்பதற்கான வழிகாட்டும் நெறிமுறைகளும் வந்து பாத்தீங்கன்னா வழங்கப்பட்டிருக்கன அப்படின்ற மாதிரி சொல்லிக்காங்க. அதே மாதிரி மூன்றாவது பாயிண்ட் என்ன சொல்லிக்காங்கன்னா, விதி எண் சிக்ஸ் அண்ட் லெவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆறாவதாக படிக்கப்பட்ட அரசாணையும் வந்து பாத்தீங்கன்னா திருத்தி எழுதி வெளியிடப்பட்டுள்ளன அப்படின்ற மாதிரி சொல்லிக்காங்க. நாலாவது பாயிண்ட் என்ன சொல்லிக்காங்கன்னா, ஐந்தாவதாக படிக்கப்பட்ட கடிதத்தில் கிராம உதவியாளர் தேர்வு முறை மற்றும் பணி நியமனம் தொடர்பாக திருத்திய வழிகாட்டு நெறிமுறைகளை வெளியிடும் பொருட்டு கூடுதல் தலைமைச் செயலாளர் வருவாய் நிர்வாக ஆணையர் அவர்கள் அரசுக்கு முன்மொழிவு அனுப்பியுள்ளார். ஐந்தாவது பாயிண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, கூடுதல் தலைமைச் செயலர் வருவாய் நிர்வாக ஆணையர் அவர்களின் கருத்தினை அரசு கவனமுடன் பரிசீலனை செய்து அதனை ஏற்று கிராம உதவியாளர் பணியிடத்திற்கான தேர்வு முறை மற்றும் மதிப்பெண் வழங்குவது தொடர்பாக பின்வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து கல்வி தகுதி. இந்த கல்வி தகுதியில டென்த் முடிச்சிருந்து சர்டிபிகேட் வச்சிருந்தாலே போதும், பத்துக்கு பத்து மதிப்பெண் வந்து கொடுத்துருவாங்க. இதே மாதிரி நீங்க சைக்கிள் ஓட்ட தெரிஞ்சிருந்தாலும் போதும், இல்ல அப்படின்னா டூ வீலர் ஓட்ட தெரிஞ்சா அதோட லைசன்ஸ் இருந்தாலும் சரி உங்களுக்கு வந்து பத்து மதிப்பெண்கள் வந்து கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி உங்களுக்கு தமிழ் வாசிக்கும் திறனா இருக்கணும், எழுத்து திறனும் இருக்கணும். இது ரெண்டுமே நீங்க இருந்தீங்க அப்படின்னா, சக்சஸ்ஃபுல்லா இருந்தீங்க அப்படின்னா முப்பதுக்கு முப்பது மதிப்பெண் வந்து கொடுத்துருவாங்க. வசிப்பிடம் நேட்டிவ் ரெசிடென்ட் சம்பந்தப்பட்ட கிராமத்தில், அதாவது உங்க ஊர் கிராமத்துல வேகன்சிஸ் லிஸ்ட் இருந்துச்சு அப்படின்னா அந்த கிராமத்துல நீங்க வசிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு thirty five out of thirty five வந்து கொடுத்துருவாங்க. இல்ல அந்த கிராமத்துல இல்லாம அந்த தாலுகாக்குள்ள இருக்கீங்க அப்படின்னா thirty five out of thirty marks வந்து கொடுப்போம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. நேர்காணல், அதாவது இன்டர்வியூ வந்து எப்படி உங்களை வந்து எடுக்க போறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா மூன்று அதிகாரிகள் தான் உங்களை எடுக்க போறாங்க. ஒண்ணு வருவாய் கோட்டாட்சியர், வட்டாட்சியர், பிற தனி வட்டாட்சியர். சோ இவங்க இந்த மூன்று பேரும் சேர்ந்து எடுக்க போறாங்க. பிப்டீன் அவுட் ஆஃப் பிப்டீன் மார்க்குக்கு தான் வந்து எடுக்க போறாங்க. சோ மேல அந்த நான்கு முறைக்கும் எண்பத்தஞ்சு மார்க்கும், கீழே இந்த இன்டர்வியூ வந்து பாத்தீங்கன்னா பதினைந்து மார்க்குக்கும் வைக்க போறாங்க. இந்த நேர்காணல்ல நடந்திருக்கும் போது நேர்முக திருக்குழியில் தலைவர் உள்ளிட்ட அனைத்து உறுப்பினர்கள் விண்ணப்பத்தின் செயல்பாட்டிற்கேற்ப தனித்தனியே மதிப்பெண்கள் வழங்கப்படும். சோ அந்த மூன்று பேரும் வந்து பாத்தீங்கன்னா தனித்தனியா வந்து மதிப்பெண் வழங்குவாங்க. அதோடைய ஆவரேஜ் பேஸ் பண்ணி தான் வந்து எடுக்க போறாங்க. ஒட்டுமொத்தமா செயல்பாடுக்கு ஏற்ப மதிப்பெண்கள் குறைஞ்சபட்சம் ஆறு மதிப்பெண்கள் வாங்கியிருக்கணும், பன்னெண்டுக்கு வழங்கப்பட வேண்டும். எந்த காரணத்தை கொண்டும் பன்னெண்டுக்கு கம்மி, அதாவது ஆறுக்கு கம்மியா வாங்கியிருந்தீங்க அப்படின்னா உங்களை வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. தகுதி பெற்ற அனைத்து விண்ணப்பத்தாலும் விடுதலின்றி நேர்காணல் நடத்தப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதை பேஸ் பண்ணி தான் இந்த நூறு மார்க் உங்களை பேஸ் வந்து செட் பண்ணியிருக்காங்க. இப்போ நீங்க டென்த்து பாஸ் பண்ணியிருந்தா மட்டும்தான் அப்ளிகபிள் கேட்டீங்கன்னா இல்ல நண்பர்களே, ஃபெயில் ஆயிருந்தாலும் சரி நீங்க விண்ணப்பிக்கலாம். உங்களுக்கு ஓட்டுநர் உரிமம், அதாவது டிரைவிங் லைசன்ஸ் இல்லைனாலும் பரவாயில்ல, சைக்கிள் ஓட்ட தெரிஞ்சிருந்தாலே போதும், நீங்க வந்து விண்ணப்பிக்கலாம். கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா தமிழ் எழுத தெரியணும், பேச தெரியணும், படிக்க தெரியணும். இந்த திறன் உள்ளவர்கள் மட்டும்தான் வந்து செலக்ட் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. உரிய வழிமுறையின் படிதான் வந்து இதை நடத்தப்படும். எந்த பணியிடங்களுக்கும் தேர்வு முறை உரிய வழிமுறைகளை பின்பற்றி நடைபெற்றுள்ளதை அந்தந்த மாவட்ட ஆட்சியர் உறுதி செய்த பின்னர் மட்டுமே தான் தேர்வு முடிவுகள் சம்பந்தப்பட்ட மாவட்ட ஆட்சியர் மூலியமாக வந்து தெரிவிக்கப்படும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இந்த தேர்வு முறை இதோடைய ரிசல்ட் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அந்தந்த மாவட்ட ஆட்சியராக இணையதளத்தில் வெளியிடப்படுவதை மாவட்ட ஆட்சியர் உறுதி செய்து கொள்ள வேண்டும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுல ஏதாவது விதிமுறைகள் ஏற்கப்பட்டுச்சு அப்படின்னா ஆஹ் மீறி அனைத்து அலுவலர்கள் மீது தகுதி வாய்ந்த உயர் அலுவலர் ஒ- ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. சோ இதை பேஸ் பண்ணி தான் உங்களை வந்து செலக்ட் பண்ண போறாங்க. ரெண்டாயிரத்தி இருநூத்தி அறுபத்தி ஆறு காலி பணியிடங்கள் வந்து பாத்தீங்கன்னா பதினைந்து மாவட்ட வாரியாக வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணதுக்கான அபிஷியல் ஜிஓ இப்ப நீங்க திரையில வந்து பாத்திருக்கீங்க. இதோடைய நோட்டிபிகேஷன் எப்ப வேணாலும் ரிலீஸ் ஆகும். இது இந்த நோட்டிபிகேஷன் இந்த டீடைல்ஸை பத்தி நீங்க இன்னும் ஆர்வமா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா இதோடைய பிடிஎஃப் ஃபார்மேட் வந்து நான் டெலிகிராம் குரூப்ல அப்லோட் பண்ணிருக்கேன். அதுல நீங்க டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கலாம். இல்ல பண்ணதோட லிங்க் நம்ம டிஸ்கிரிப்ஷன் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல வந்து கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் நீங்க கிளிக் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா நீங்க டவுன்லோட் பண்ணி எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். டேரக்டா நீங்க போயிட்டு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துல இதை காமிச்சு நீங்க உறுதி செஞ்சுக்கலாம். உங்க ஊர் டிஸ்ட்ரிக்ட்டுக்கு வேகன்சிஸ் லிஸ்ட் இருக்குதா இல்லையான்னு நீங்க தெரிந்து கொள்ளலாம். ஸோ அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பா இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்க. உங்களுக்கு எதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்க கமெண்ட் பாக்ஸ், ஃபேஸ்புக் சேனல் வந்து கான்டாக்ட் பண்ணலாம். So thank you friends, thank you so much, all the best for your career.